எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை என்னென்னு பார்த்தீங்கன்னா, செடி பழம் கொஞ்சம் நிறைய பழுத்துட்ருக்கு. அதுவும் எனக்கு இந்த செங்காயை சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. இனிப்பும் புளிப்பும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்திருக்கிறதும் கொஞ்சம் செங்காயாக இருக்கிறதும் சேர்த்து நான் பறிச்சிட்ருக்கேன். அது நீங்கள் ஒரு முறை வீட்டில் இருந்தால் சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் லெமன். ஸ்வீட் லெமன் வந்துட்டு வாசனை தான் லெமன், ஆனால் டேஸ்ட் வந்து ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, சில பேர் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்களுக்கு என்னென்னா இந்த பழத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டுங்க. எல் நம்ம தோலை தூக்கி போட்டுட்டு உள்ளே இருக்கிற பழத்தை தான் நம்ம சாப்பிடுவோம். ஆக்சுவலாக இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் தோல் ஸ்வீட்டாக இருக்கும், உள்ளே இருக்கிற பழம் லைட்டாக புளிக்கும். அதனால் தோல் தான் நான் எப்போ விரும்பி சாப்பிடுவேங்க. நான் அது கூட பார்த்திங்கன்னா நிறைய இருவாச்சி மல்லி இன்றைக்கி அதையும் சேர்த்து பறிச்சிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.